வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இறந்தவர்களின் படத்தை வீட்டில் வைத்து வணங்கலாமா? எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்விகள். இறந்தவர்களின் படத்தை நாம் வீட்டில் வைத்து வணங்கினால் பிரச்சனை வருமா வராதா? அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம இதை நிர்ணயம் செய்ய வேண்டும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இறந்தவர்கள் இவர்களுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் இவர்களுக்கு சிறப்பாக இருந்தால் மட்டுமே இவர்கள் அதாவது வீட்டில் வைத்து வணங்க வேண்டும். அதாவது நாலுக்குடையவன் அம்மா அப்படின்ற ஸ்தானம், நாலுக்குடையவன் இவருடைய லக்னத்திலிருந்து நாலுக்குடையவன் அவர் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடத்தில் 8, 12 அப்படின்ற இடத்துல போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னாக்கும் இவர்கள் வீட்டில் வைத்து இவர்கள் வணங்குவதில் சிறப்பில்லை. அப்ப நாலுக்குடையவன் அப்படின்னு பார்க்கும்போது கேதுவோடு ராகுவோடு அங்க சேர்ந்துட்டார் அப்படின்னாக்கும் அதுவும் அங்க சிறப்பில்லை. அப்ப இந்த அம்மா அப்படின்ற ஸ்தானம் நன்றாக இருந்தாலும் கூட இவர்கள் இறந்த பிறகு இவர்களை நாம் வைத்து வீட்டில் வைத்து வணங்கும் போது சில அமானுஷ்ய சக்திகள்லாம் அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். அப்ப இவர்களுடைய அந்த அப்பா அப்படின்ற ஒரு ஸ்தானம், அதாவது தந்தை அப்படின்னு பார்க்கும்போது தந்தையும் அது போன்றுதான். ஒன்பது குடையவன் யார், அவர் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அதை சார்ந்தே அவர் பயணிப்பார். அப்ப அப்பா அப்படின்ற ஒரு ஸ்தானம் ஒரு கேது ராகு அப்படின்ற அதாவது பாவிகளோடு எங்க இணைந்துட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுவும் அவர்களுக்கு அந்த பிரச்சனையை தரும். அப்ப எல்லோருமே அப்படிதான் சார் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லோருக்குமே அப்படி இல்லை. அதாவது ஒரு குடும்பத்துல இரண்டு ஆண்கள், அதாவது அண்ணன் தம்பி அப்படின்னு இரண்டு ஆண்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒருவருக்கு அங்க சிறப்பாக இருக்காது. அதாவது அம்மா அப்படின்ற ஸ்தானம் ஒருவருக்கு நன்றாக இருக்கும், ஒருவருக்கு நன்றாக இருக்காது. அப்போ நன்றாக இருக்கக்கூடியவர் அந்த படத்தை அவர் வைத்து வணங்கும் போது அவர்களுக்கு நன்றாக இருக்கும். அதுவே சிறப்பில்லாத ஆட்கள் ஒரு ஆட்கள் அவர்கள் அங்க அந்த படத்தை வச்சு வணங்கும் போது அங்க சிறப்பு இருக்காது, பிரச்சனையை அதிகமாக சந்திப்பார்கள். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தை வைத்துதான் இந்த விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். ஏதோ பார்த்துட்டு உடனேலாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்தால் இவருடைய அம்மா அப்பா எப்படி இருக்கிறார்களோ, யாருடைய படத்தை இவர் வைத்து வணங்கலாம், அதுவும் எப்படி வணங்க வேண்டும் என்பது இதுல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். அதாவது இறந்தவர்களுடைய படத்தை அவர்கள் தெற்கே இருக்கக்கூடிய, அதாவது வீட்டில் தெற்கே இருக்கக்கூடிய சுவற்றில் மாட்டி வடக்கே அவர்கள் பார்ப்பது போல் வைத்துதான் நாம் வணங்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம வணங்கினா மட்டும்தான் நம்ம வந்து நன்றாக இருக்கும். நம்ம சாமியோடு சேர்த்து வச்சு வணங்கணும் அப்படின்றது செய்யக்கூடாது. அதாவது நம்மளுடைய மனித இதுல இருந்து நம்ம வந்து நிதானங்களை எடுத்துக்கொண்டு போய் நம்ம வந்து பூஜை அறையில் வைத்து நம்ம வந்து சாமியோடு சேர்த்து வச்சு வணங்குவது தவறு. தனியாக நம்ம வந்து வைத்து அதற்கு நம்ம வந்து மாலை மரியாதை எல்லாமே போட்டு வணங்கினால் அடுத்த கட்ட வளர்ச்சி நம்மளுக்கு இருக்கும். இல்லை என்றால் நம்ம வீட்டுக்குள்ளேயே சில விஷயங்கள் நம்மளுக்கே தெரியாம தேவையில்லாத பிரச்சனையை அங்க வந்து கொண்டு வரும். என்ன எதனால பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்றதே நமக்கே தெரியாது. அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அப்ப ரெண்டு பேருமே நம்மளுக்கு வந்து சரியில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா இறந்தவர்களுடைய படத்தை இவர்கள் பெட்டியில் வைத்து பூட்டி வைத்து வருடத்திற்கு ஒரு முறை எடுத்து அந்த திதி என்று அவர்கள் சாமி கும்பிட்டாக்கும் அவர்களுக்கு நன்றாக இருக்கும். அப்ப நம்மளுடைய கடமை என்பது இந்த திதி என்ற ஒரு விஷயத்தை கொடுப்பதே. அப்போ வருடத்திற்கு ஒரு முறை நாம் எடுத்து அதை சரியாக சுத்தப்படுத்தி அதை வைத்து நாம் அவர்களுக்கு உண்டான மரியாதையை நாம் செய்யும் போது நமக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பார்கள். அதாவது முன்னோர்களுடைய சாபம் அப்படின்லாம் நம்ம வந்து ரொம்பவே பார்த்துருக்குறோம். அதாவது சாபங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தந்தை வழி உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாருமே வந்து நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கணும். அவர்கள் ஏதாவது ஒரு சாபத்தை விட்டிருந்தா கூட அது வந்து நமக்கு இப்ப பிரச்சனையை கொடுக்கும். அப்ப அதற்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மூதாதையர்களுடைய சாபத்தை நாம் நீக்க வேண்டும் அப்படின்னாக்கும் நீங்க திலகோமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்யணும். அப்படி எங்களால முடியலைங்க சார், அங்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்க வீட்டுல இருந்தே உங்களுடைய கர்மாக்களை தினசரி நீங்க வந்து காகத்திற்கு நீங்க வந்து மிச்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சீங்கனாலே அதுவும் உங்க கையால நீங்க வைக்கும் போது அந்த காகம் அப்படின்ற முன்னோர்கள் உங்களுடைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாலே உங்களுடைய பாவங்களை எடுக்க குறையிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப தினசரி நம்ம கையில வந்து அந்த காகத்திற்கு உண்டான அந்த உணவுகளை நாம் வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற இந்த பிரச்சனை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர்றதுக்கு நன்றாகவே தெரியும். அப்ப இந்த இறந்தவர்களுடைய படத்தை நாம் வீட்டில் யார் யார் வைத்து வணங்கலாம், அதாவது யார் யார் நம்ம வந்து வீட்டுல வச்சு வணங்கினா நமக்கு நல்லா இருக்கும். அவர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்துல 4 குடையவன் 8ல போய் மறையக்கூடாது, 8 12ல மறையக்கூடாது, 9 குடையவன் அதே போல் 8 12ல மறையக்கூடாது. அப்படி மறையாம இருந்து 7ல இருந்தாலும் கூட அவர்கள் ராகு கேதுவின் பிடியில் சிக்காமல் இருப்பது சிறப்பு. அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இவர்கள் வீட்டுல வச்சு வணங்கினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக சுமூத்தாக வண்டி போகும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து வீட்டில் ஏதோ ஒன்று நடக்குது, வீட்டுக்குள்ளே வந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே நடக்கும். அதனால யாராக இருந்தாலும் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து அந்த பலன்களை நாம் எடுத்து அதன் பிறகுதான் நம்ம வந்து வச்சு வணங்கலாமா வணங்கக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.